தமிழ் மண்ணில் நான் அறிந்த வரையில் மேலவளவு முருகேசன் துணிந்து சாவை வரவேற்றவன், அழைத்தவன், ஈகம் செய்ய தியாகம் செய்ய துணிந்தவன். சாதி வெறியர்கள் அச்சுறுத்தல் விடுத்த நிலையிலும் கூட அதனால் என்ன, தலை போனாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் உரிமைகளை வென்றெடுத்தே தீருவேன் என்று நெஞ்சுரத்தோடு களமிறங்கிய ஒரு போராளி. இசகு பிசகாக மாட்டி சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டவன் அல்ல. இந்த முடிவை எடுத்தால் எத்தகைய நெருக்கடியை சந்திக்க நேரும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் அஞ்சவில்லை. அதுதான் முருகேசன். மேலவளவு மண் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மதுரை மண்ணே முருகேசனுக்காக தலைநிமிர வேண்டும், பெருமைப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த தமிழகமே பெருமைப்பட வேண்டும். தமிழுக்கு தலை கொடுத்தான் குமணன் என்று நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். ஆனால் ஜனநாயக உரிமைக்காக தலை கொடுத்தான் மேலவளவு முருகேசன் என்பது புதிய வரலாறு. தோழர்களே, அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் பிறந்த மண்ணில், அந்த மாவீரன் வாழ்ந்த மண்ணில், அந்த மாவீரன் காலடி தடம் பதித்த மண்ணில், அந்த மாவீரன் ரத்தம் சிந்திய மண்ணில் நாம் சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை. சாதாரணமாக பயப்படுத்தினால், பயமுறுத்தினால் பின்வாங்கி ஓடுகிற ஒரு சராசரியான அரசியல்வாதியாக முருகேசன் வாழவில்லை. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவி என்பது பெரிய அதிகாரம் படைத்த பதவி அல்ல. ஒரு எம்எல்ஏ, எம்பி அல்லது அமைச்சர் போன்ற அதிகாரம் படைத்த பதவிக்காக அவன் ஆசைப்படவில்லை. எங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட தொகுதி, எங்களில் யாரேனும் ஒருவன் அதிலே அந்த நாற்காலியிலே போய் அமர வேண்டும். அதை சாதி வெறியர்கள் அறியாமல், அரசியல் அறியாமையால் தடுக்க பார்க்கிறார்கள் என்கிற போது தலையை அறுத்தறிவோம் என்று எச்சரிக்கிறார்கள் என்கிற போது அதை நான் எதிர்கொள்ள தயார் என்று எதிர்கொண்ட ஒரு மாவீரன் தான் மேலவளவு முருகேசன். என்னை தேடி மதுரை தல்லாகுளத்தில் நான் தங்கியிருந்த போது என் அறைக்கு வந்த முருகேசனை பார்த்து நான் கேட்டேன், ஏன் நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கிறீங்க?